யோபுவின் மீது கண் வைத்தாயோ அப்படின்னு கேட்டதுக்கு காரணம், இவன் கண்ணை வச்சுட்டு வந்துட்டான். இவன் எப்படி இல்ல, என்ன செஞ்சாலும் ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கான், என்ன செஞ்சாலும் சர்ச்சுக்கு வர்றது நிப்பாட்ட மாட்டேங்கான், என்ன செஞ்சாலும் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை தானே பெருசா தூக்கி பிடிக்கான். இவனை என்ன செய்வோம்னு சொல்லி இவன் சிந்தித்தபடினா வரும்போது கேட்கிறாரு, யோபை பார்த்துட்டு வந்தியா? யோபு குறித்து யோசிக்கிறியா? யோபு என்னன்னாலும் செய்யல, என்னன்னாலும் பண்ணிக்கோ, போ, நீ செஞ்சு பாரு. என் தாசனாகிய யோபு இதுக்காக அசந்து போனவன் அல்ல, இதற்காக விழுந்து போனவன் அல்ல, இரட்டிப்பான நன்மையை திரும்ப தருவா. இழந்து போனதை ஒன்றும் குறையாமல் டபுள் மடங்கா தருவா. ஒரு சோதனைக்கு கர்த்தர் உங்களை அனுமதித்தார், இரட்டித்தனையான இரட்டத்தனையான நன்மையை அவர் உங்களுக்கு முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்ஷடாய், அவர் சர்வ வல்லவர், அவரால் செய்ய கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்களை அனுமதித்தாலும் என் ஆண்டவர் நல்லவர், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்.